ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையான ரொம்ப ரொம்ப சுவையான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, கிராமங்கள்லேயும் சரி நகரங்கள்லேயும் சரி. அதனால் நம்ம ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இதுக்காக நான் ஒரு 4 முட்டையை ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சு கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ஆயில் 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் வெடித்தோன்னே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ கீரைக்கும் இந்த வெங்காயத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். முட்டையில் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை, முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் calcium, iron, vitamin B, vitamin C சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக மாலை கண் நோய் வராமல் தடுக்குது. அயன் நிறையா இருக்கனால ரத்தம் விருத்தி ஆகுது. மலச்சிக்கல், கபம், மந்தம் அதெல்லாம் சரியாகுது. உடல் சூடு நிறையா இருக்கவங்க இதை மாதிரி பொரியல் செய்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா பாடி ஹீட்டு வந்து அவங்களுக்கு தனியும், எலும்புகளையும் இது வலுப்படுத்தக்கூடியது முருங்கைக்கீரை. இதில் ஒரு அரை டம்ளர் அளவு கீரை வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வற்றி நல்லா சுண்டின உடனே தண்ணியே இல்லாமல் இருக்கும்போது நம்ம இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம் முட்டை வேகிறதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி போடலாம். இப்போ நல்லா முட்டையும் கீரையும் நல்லா கலந்துக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுறலாம். இப்போது ஒரு கால் மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டான ரொம்ப ரொம்ப எளிமையான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Banu's Cookery சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.